அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு மங்களத்தன்மை உண்டாக ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இந்த எளிமையான அன்னை வழிபாட்டை வீட்டில் செய்யுங்கள். வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு குபேர யோகம் ஏற்பட ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு பணவசிய சூட்சமங்களை வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து சொல்லித்தர போகிறேன். அந்த மாதத்திற்குரிய பணவசிய மந்திர சொல்லோட ஒவ்வொரு மாதமும் சொல்லித்தர போகிறேன். இதற்காக பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கப் போகின்றேன். வருடம் முழுவதும் இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் இணைய விருப்பம்னா டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குழுவின் கட்டண விவரங்கள் தருகின்றேன். இந்த குழுவின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் குரு காணிக்கை எங்களது அன்னசேவா குழுவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உணவு தான செலவுக்கு பயன்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த எளிய வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை எந்த பெண் தெய்வத்தை நீங்கள் மனதில் வைத்து வேண்டுமானாலும் செய்யலாம். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல. வாராகியாக இருக்கலாம், அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், காமாட்சியாக இருக்கலாம், மீனாட்சி தாயாக இருக்கலாம், சொர்ணாம்பிகையாக இருக்கலாம், அல்லது உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம். எந்த பெண் தெய்வத்தை வேண்டுமானாலும் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த தெய்வத்தை நினைத்து இந்த வழிபாட்டை பண்ணணும். பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் தூள் பரப்புங்க. மஞ்சள் தூள் பரப்பி அதில் ஒரு விளக்கு, எந்த விளக்கு வேணால் வச்சுக்கோங்க. அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த விளக்கில் நமது மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். இது கூட வழக்கம் போல பூஜை அறையில் நீங்கள் ஏற்றும் எல்லா விளக்குகளையும் ஏற்றுக்கொள்ளலாம். எல்லாம் சேர்த்து ஒற்றைப்படை கணக்கில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வாறு தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை அம்பாளுக்கு உணவாக, அதாவது நெய்வேத்தியமாக வைத்து ஓம் ஆதிசக்தியே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். ஓம் ஆதிசக்தியே போற்றிவோம் என்ற இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நாலு முறை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அன்னையின் அருளால் மங்களத்தன்மை உண்டாகும். வழிபாடு முடித்து தூப தீபமெல்லாம் காட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை எடுத்து வச்சுட்டு அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் உங்கள் விருப்பம் போல். ஒருவேளை இந்த வழிபாட்டை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உங்க வீட்டில் இன்று மாலை மஞ்சள் தீர்த்தம் தெளித்தால் கூட அன்னையின் அருளால் மங்கள தன்மை உண்டாகும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அற்புதமான ஓர் தகவல். ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் வராமல் இருக்க ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இருபத்தி ஆறு வயது முதல் ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அத்துணை பேருக்கும் மூன்று வருடத்திற்கு தெய்வ பாதுகாப்பை தரும் பகலாமுகி ரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரக்ஷைகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு யாருக்கு இந்த ரக்ஷை வேணும், அவங்க பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா இதனுடைய பதிவு விவரங்கள், பயன்படுத்தும் விவரங்கள் வழங்கப்படும். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.